Hi, welcome to Dhanya YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தன்யாக்கு பம்கின் கொடுத்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அவளுக்கு நான் எப்படி செஞ்சு கொடுத்தேன்னு பார்க்கலாம். ரைஸ் தனியாக ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். பம்கின் வந்து நிறைய எடுத்துக்கிட்டேன். மஞ்சள் பூசணி நிறைய எடுத்துட்டேன். நான் அவளுக்கு தயிரில் தான் செஞ்சு கொடுத்தேன். இப்படி நார்மலாக நீங்கள் பம்கின் வச்சு கூட கொடுத்துக்கலாம். நான் தயிரில் செஞ்சு கொடுத்தேன். நான் 2 பேருக்கு செஞ்சுருக்கேன். அதான் கொஞ்சம் வெங்காயம் பூண்டு இதெல்லாம் ரைஸ் எல்லாம் அதிகமாக இருக்குது. நான் தேங்காய் எண்ணெயில் தான் தாளித்தேன். இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. நான் குக்கர் அடுப்பில் வச்சுட்டு குக்கரில் வந்து ஃபஸ்ட்டு பூசணிக்காய் வெட்டி போட்டுட்டேன். பூசணிக்காய் நிறையாவே எடுத்துக்கிட்டேன். இன்னும் நிறையா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. சின்ன வெங்காயம் பூண்டு எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் அப்படி அப்படியே போட்டுக்கலாம். போட்டு விசில் விட்டு எடுத்துட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். இது மூணையும் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் ரைஸ் போட்டுக்கலாம். ரைஸு 4 ஊற வச்சு கழுவி ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையும் எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாம். இந்த ரைஸ் போட்டதுக்கப்புறம் நமக்கு இதுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்திட்டு இது கூட கொஞ்சம் சீரகமும் போட்டுக்கலாம். நம்ம உப்பு, சீரகம், மல்லித்தழை போட்டுக்கலாம். புதினா தழை இருந்தாலும் புதினா தழை போட்டுக்கலாம். பம்கின் வந்து 6 மந்த் பேபிஸ்லேருந்தே கொடுக்கலாம். ஏன்னா அது ஈஸியாக டைஜஷன் ஆகும். அவங்களால சீக்கிரம் சாப்பிட்டுக்கவும் முடியும். எதுவும் போய் நிற்காது, அங்கங்கே நிற்காது, மென்று சாப்பிடக்கூடிய கஷ்டம் இருக்காது. அதனால நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்தே பம்கின் மட்டும் கொடுத்துக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி வந்து நான் 1 கிளாஸ் ரைஸ் போட்டனால தண்ணி அதுக்கேற்ற அளவு தண்ணி, கொஞ்சம் இந்த காய்கறிக்காக கொஞ்சம் அதிகமாக தண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு நான் வந்து 6 விசில் விட்டேன். 6 விசில் விட்டோன்னே இது நல்லாவே அந்த கிழங்கு இருந்த இடமே தெரியாமல் நல்லா வெந்து கிடச்சிச்சு. நான் வந்து இப்படியே நீங்கள் வேக வச்சு சும்மா தாளித்து கொடுக்கலாம். இல்லைன்னா இதை தாளித்து இதை ஃபுல்லாக போட்டு அப்படியே விசில் விட்டு கொடுக்கலாம். நான் என்ன பண்ணேன்னா இதை ஃபுல்லாக வேக வச்சு தனியாக எடுத்துட்டு பாப்பாவுக்கு ஒரு 2 டேஸாகவே தொடர்ந்து கர்ட் ரைஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறனால நான் கேரட்லேயும் இப்படி செஞ்சு கொடுக்கலாம். கேரட்டில் செய்யாமல் பூசணிக்காயில் செஞ்சேன். இப்படி கிடைக்கும். நான் 3 மிளகு போட்டு அதை சொல்ல மறந்துட்டேன். இதை நல்லா மசிச்சு நம்ம எடுத்துக்கலாம். பூசணிக்காயில் கொடுக்கும்போது பூசணிக்காவும் குளிர்ச்சி, தயிரும் குளிர்ச்சி. அதை தாளிக்கிறது வந்து அந்த சூடு லைட்டாக அந்த ஹீட் கிடைக்கணுங்கிறக்காக தான் தாளிக்கிறது. இப்படி வச்சு நான் நல்லா மசிச்சிட்டேன். மசிச்சுட்டு தயிர் எடுத்து வச்சேன் பார்த்தீங்களா, புளிக்காத தயிர், வீட்டில் உர ஊற்றின தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்பயும் போல் கொஞ்சம் கடுகும் சீரகமும் போட்டு தாளித்து இதில் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு பாப்பா கொடுத்தாச்சு. பாப்பா வந்து கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு அந்த சாப்பாடு ஏன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நானும் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் வந்து விட்டமின் ஏ, சி, இ இருக்குது. அதுவும் இல்லாமல் ப்ரோட்டீன், ஃபைபர், கால்சியம் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நீங்கள் குழந்தைக்கு இது கொடுக்குறக்கு யோசிக்க வேண்டாம். 6 மந்த்லேருந்தே கொடுக்கலாம். நல்ல குழந்தைக்கு வெயிட் கெயின் ஃபுட் கூட இது. நல்லா டைஜஷன் ஆகும். குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. தன்யாக்கு 1.5 வயசு ஆகுது, அவள் சாப்பிட்டுக்கிட்டா. அதுவும் இல்லாமல் 10 மந்த் தான் ஆகுது நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க குட்டி பையனுக்கு. அவனும் இந்த சாப்பாடு கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம சாப்பிட்டான். அவனுக்கு மிக்சியில் ஒரு அடி அடித்து கொடுத்தாங்க. ஏன்னா பல் இன்னும் முளைக்கல. அவனும் அப்படி சாப்பிடவும் இது எப்படி செஞ்சீங்கன்னு என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்படிதான் செஞ்சேன். உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி ரைஸ் கொடுத்து பாருங்க. அவங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.